ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சியின் இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
இந்த இந்த பெயரே நீங்க அருமையா தேர்ந்தெடுத்திருக்கீங்க. குவலயம் அறிந்த குன்றா லயம். அப்படி லயம் இரண்டு முறை எதுகை மோனின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தமிழ் அறிஞருக்குரிய ஒரு தகுதியோடு அந்த பெயரை வச்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
Thank you.
போன பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த மாதிரி முப்பத்தைந்து வகையான தாளங்கள் இருக்கு என்று சொன்னீங்க. அதனுடைய அந்த கட்டமைப்பு இன்னும் ஒரு முறை ஒரு தடவை புரியிற மாதிரி சொல்லிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நான் வரதன், நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன்.
ம்
Why to explain about that thirty five தாளஸ் எப்படி வந்ததுன்னு சும்மா ஒரு ஷார்ட் ஃபார்மாக சொல்லுங்கள்.
முப்பத்தஞ்சு தாளங்கிறது ஏழு தாளங்கள் அஞ்சு ஜாதி. இந்த காம்பினேஷனை பேஸ் பண்ணி முப்பத்தஞ்சு தாளம் சொல்கிறோம். இந்த ஏழு தாளங்கள் என்ன சொல்கிறோம், அஞ்சு ஜாதி நான் சொல்கிறேன். தாளங்கள் என்னன்னு சொல்கிறேன்.
துருவத்தாளம், அட்டத்தாளம், மட்டிய தாளம், திருப்புடத்தாளம், ஜம்பத்தாளம், ரூபகத்தாளம், ஏகத்தாளம்.
ஜாதிகள்ன்றது சதுஸ்ரம், திஸ்ரம், மிஸ்ரம், கண்டம், சங்கீரணம்.
ஸோ இந்த combination of both the five, yes, combination of this
Seven into five equal to thirty five permutation and combination, mathematics தான் ஃபுல்லாக.
மேத்தமெட்டிக்ஸ்.
ஃபுல்லுமே அன்னைக்கு சொன்னேனே, முதல் இதில் சொன்னதுதான்.
ஆமாம்,
இப்போ இன்னும் நிறைய பார்க்கலாம் இதில் நம்ம இது பண்ண. அதே மாதிரி இவ்வளோ நம்ம முப்பத்தஞ்சு தாளம் இருக்கு, எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சரி சார்,
இந்த முப்பத்தஞ்சு தாளங்களும் எல்லா மேடை கச்சேரிகளும் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்களா சார்?
அப்படி
ஆ நல்ல இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இந்த மாதிரி தான் கேட்கணும். நீங்களாம் கேட்டால் தான் நாங்கள் சொல்கிறது. என்ன சார் இந்த முப்பத்தஞ்சு தாளமுமா மேடையில் பண்ணுற? கிடையாது. இதில் ஒரு சிறப்பாக ஒரு ஆறு தாளங்கள் தான் எடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ என்னென்ன சார்? ம். என்ன தாளங்க சார் அதெல்லாம்?
அதை நான் சொல்கிறேன்.
ஆ.
ஆதி தாளம், ரூபக தாளம், மிஸ்ர சாப்பு, கண்ட சாப்பு, மிஸ்ர ஜம்பை, கண்ட ஜாதி, அட்டத்தாளம்.
ம். ம்.
இந்த ஆறு தாளங்கள் தான் மேஜராக எல்லாரும் மேடையில் ரெகுலராக யூஸ் பண்ணுறது. ரொம்ப மோஸ்ட் நிறைய யூஸ் பண்ணுறது இந்த தாளங்கள் தான்.
கச்சேரிகள்
மீதி நிறைய தாளங்கள் இருக்குது. நூற்றி எட்டு தாளங்கள் வகைகள் இருக்குது, திருப்புகழ் சந்த தாளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அதெல்லாம் அந்தந்த அக்கேஷனுக்கு தான் they will use it. But ஜென்ரலாக கீர்த்தனைகள் பாடுறது, வர்ணம் பாடுறது எல்லாமே இந்த மாதிரி தாளங்களில் தான் அமைஞ்சிருக்கும். கரெக்டா?
ஒரு கச்சேரி ஒரு கச்சேரின்னு ஆமாம் ஒரு கச்சேரின்னு எடுத்துட்டேன்னாக்கா இந்த தாளங்களுக்குள்ள தான் மோஸ்ட்லி எல்லா கீர்த்தனைகளும் சம்மந்தப்பட்டதாக வரும்.
நீங்களே சொல்லுங்க.
அவர் சொன்ன மாதிரி சதுஸ்வர ஜாதி துருவ தாளம் அப்படின்னு இருந்தால் அதில் சில கீர்த்தனைகள் சில வித்வான்கள் சில கச்சேரியில் பாடுவா. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பட் ஜென்ரலாக இந்த இந்த தாளம் காம்பினேஷன் அவர் சொன்னார் இல்லையா, ஒரு ஆறு, அதுதான் எல்லா கச்சேரிகள்லையும் ஸ்டாண்டர்டாக வரும்.
இப்போ ரூபக தாளம், ஆதி தாளம் இதெல்லாம் கேள்விப்படுறோம். அது என்ன மிஸ்ர சாப்பு, கண்ட சாப்புன்னு அதில் மட்டும் ஒரு தனியாக வித்தியாச பெயரே வித்தியாசமா இருக்கு.
பேரே வித்தியாசம்.
ஆமாம், என்ன காரணம்?
இந்த இந்த வந்த பேர் எப்படி வந்ததுங்கிறத டீட்டெயிலை வந்து ரொம்ப நம்ம போனோம்னா அது வந்து அவசியம் இல்லைன்னு தோன்றது. ஆனால் இது ஒரு வசதிக்காக பண்ணியிருக்கா. இந்த பேர் அப்படி கூட சாப்புங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ மிருதங்கத்தில் கூட சாப்புன்னா இப்படி போடுறது சாப்பும்பா.
அது மாதிரி அது மாதிரி அவள் வந்து இந்த சாப்பை வந்து நம்ம தமிழில் இலக்கணத்தை தான் பார்க்கணும். அது அந்த அளவுக்கு நாங்கள்லாம் ரொம்ப டீப்பாக அதில் போனதில்லை. பட் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த ஏழு தா தாளம் சொன்னேன் இல்லையா, அஞ்சு ஜாதி.
ம்.
இதில் நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா திசர ஜாதி திருப்பட தாளம். இதை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், திசரம்னா எவ்வளோ?
மூணு.
Very good. திருப்பட தாளம்ங்கிறது ஒரு லகு ரெண்டு திருத்தம் சொன்னா. உங்களுக்கு போன கிளாஸே சொல்லியிருக்கேன், லகு is a variable according to ஜாதியை சொல்லியிருக்கேன்.
ம், ஆமாம் ஆமாம், போன கிளாஸ் சொன்னீங்க. ம் ம்.
ஸோ இந்த one will become three and other two is common.
three. ம்
இப்படி போடும். So this is four constant.
ம்.
இந்த ஃபோர் ப்ளஸ் த்ரீ எவ்வளோ வருது?
Four plus three seven.
அது இப்போ பாருங்க, one two three four five six.
Seven.
இப்போ இந்த செவன் பீட்ஸை போட்டு கண்டினியூஸாக ஒரு மேல் ஒரு இதுவாக பாடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஃபாஸ்டா
ம்
இப்போ இந்த மிஸ்ர கதியில் இந்த இதில் தான் நிறைய பாட்டு இருக்குது. பட் ஆனால் இப்படி போட்டு பாடுறது கஷ்டம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஓகே அப்படின்னு
பக்கல நீலப்பட்டி அப்படின்னு வருது. இதை வந்து இது இந்த பாட்டை வந்து இப்படி தாளத்தை பார்த்துட்டே பாடிட்டு இருந்தா it is very difficult. அவள் தாளம் தான் போயிட்டு இருக்கு, அது கரெக்டாக வருதான்னு பார்க்கணும்.
ம்.
மிருதங்காரர் அது எந்த இடத்துல அந்த பாட்டு வந்து பார்த்து பார்த்து, ஏன்னா அந்த ஸ்பீடு வேரியேஷன், இது ஃபாஸ்ட்டாக இருக்கும், பாட்டு ஸ்லோவாக இருக்கும்.
ம் ம்
அப்போ என்ன ஆகும்னா பாட்டு ஸ்லோவாக இருந்து தாளம் ஸ்பீடாக இருந்ததுன்னா அந்த கோஆர்டினேஷன் பிட்வீன் ஆர்டிஸ்ட் ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் என்ன பண்ணிட்டா இந்த மிஸ்ர சாப்பத்தாளங்கிறத இந்த ஒன் டூ த்ரீயை இப்படி போட்டுடுறாங்க. One two three one two three four. இப்போ பாருங்க, one two three one two three four வந்துருத்தா?
ம்.
இப்போ பாருங்க, பக்கல நீலப்பட்டி ஈஸியா வருது பார்த்தல. அதே மாதிரி மகாலட்சுமி ஜெகநாதா மன்னம் இறங்கி வரம மக ஈஸியா பாடுறதுக்கு.
வரமாருள்
ஹாஃப் ஆஃப் the தா மெயின் தாளம் அந்த அந்த அக்ஷரம்
ஸோ இது வந்து கீர்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் இப்படி சொன்னேன். சினிமா பாட்டில் இப்படி போட்டு பாடுறது கஷ்டம். சினி மியூசிக்கில் கூட தக்கிட்ட தக்கத்தையும் இப்படி போட மாட்டாங்க. அவங்களுக்கு இதே ரிதம் தான் வரும். அன்னைக்கு சொன்னா இல்லையா, காளிதாசன் கண்ண, அப்ப பாருங்க
கண்ணதாசன் கவிதை நீ எழுதி வா படிக்கலாம் ரசிக்கலாம் காளி.
இப்படிதான் போடுவாங்க. தக்கி பாடுங்க பாருங்க,
அதாவது சிம்பிளிஃபைடு the Original தாளம், அதை எளிமைப்படுத்தி இருக்காங்க.
Very good. So yes, அதே கரெக்ட்.
அதே இலக்கணத்துல எளிமைப்படுத்தி சிம்பிளிஃபை பண்ணிருக்காங்க,
அந்த மேத்தமேட்டிக்ஸ் மாறாம
அவ்வளோ அந்த மேத்தமெட்டிக்ஸ் அப்படியே இது பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாக பாடுறதுக்காக கொண்டு.
சிம்பிளிஃபைடு. ஆமா, சம்மரி மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதே தான் கண்டச்சாப்புன்னு சொன்னது வந்து திசர ஜாதி ரூபகத்தாளம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அப்படிதான் வச்சுக்கணும். ஏன்னா நான் அப்படிதான் ஃபீல் பண்ணியிருக்கேன். க க க கி க ரூபகதாளத்துடைய அங்கம் எப்படின்னா ஜீரோ ஒன்.
ம்
ஜீரோன்னு என்ன?
திருத்தம்,
திதம்
திருத்தம்.
ஒன்ங்கிறது லகு.
லகு.
ஸோ திருத்தம் ஒரு திருத்தம் தான் வருதுனால ஒன் டூ. லகு is திஸ்ரம் again one two three.
மூணு.
Okay, one two one two one two one.
One two three one two
இப்போ நீங்க இதை ஸ்பீடா போட்டேன்னா one two one two three one two இப்படி போட்டுன்றாங்க. ஏன்னா this will make easy to sing the song.
easy. ம்
பாருங்க, குருலேக எட்டுவண்டி குணிகி, இது ஈஸியா இருக்கும். என்னடா குருலேக எட்டுவ, இப்ப இந்த கவுண்ட் தான் போயிட்டு இதை வேகமாக போட்டா கஷ்டம்.
இந்த கவுண்ட்லேயே மைண்டு போயிட்டு இருக்கும்.
குருலேக எட்டுவ can you make it ஒரு அக்ரபட்ஸ் பண்ற மாதிரி இருக்கும் மேடையில். It cannot be ஒரு இதுவா தெரியாது,
ம்
மியூசிக்கெல்லாம்
கேட்கறவாளுக்கு மியூசிக்கெல்லாம் இருக்காது. அதே குருலேக எட்டுவண்டி குணிகி தெளியக போது குரு அப்படி, அதாவது அந்த வே ஆஃப் சிங்கிங்க்கு ஒரு ஈஸினஸ் கொடுக்கறது, அவ்வளவுதான். Correct my dear?
Perfect. சொன்னது வந்து மிஸ்ர சாப்பு அண்ட் கண்ட சாப்பு, which is shorter version of seven and five.
Yeah,
ம்
சங்கீர்ண சாப்பும் இருக்குது, அது அவ்வளோ வழக்கத்தில் இல்லை.
வழக்கத்தில்
அது என்னன்னா நயனோட short version four and half.
short Version அந்த மாதிரி பண்ணி.
அது கூட போட்டு காமிக்கிறான் இந்த சங்கீர்ண சாப்பு
ஆக்சுவலி சங்கீத சாப்புங்கிறது ரெண்டு விதமாகவும் யூஸ் பண்றா. ஒன்று வந்து இப்படி இப்படி, மொத்தம் ஃபோர் ஹண்ட்ரட் வருஷம் நைன் தக்கிட்ட தக்க திமி தக்க, டோட்டலாக எயிட்டீன் வரும்.
ஃபோர் அண்ட் ஹாஃப் அக்ஷரம்.
இட் is half, இதோடைய ஹாஃப் வந்து நைன்.
ம் ம்
ஸோ தக்கிட்ட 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 ரெண்டு தக்கிட்ட தவிர ஒம்பது வருதுன்னா பதினெட்டு வருது.
இந்த முப்பத்தஞ்சு தாளத்தில்
ஸோ இது எப்படி வேணால் அவள் யூட்டிலைஸ் பண்ணுவாள். சில டைம் வந்து இப்படி போடுவாள், சில பேர் அப்படியே ஆரம்பிச்சு பாடுறது. இதெல்லாம் வந்து வழக்கத்துல வந்து ரொம்ப இதுவாக கிடையாது. ரொம்ப நான் சொன்னேன் டெக்னிக்காலிட்டிஸ். இப்போ வந்து ஒரு நல்ல என்லைட்டட் ஒரு பல்லவி இல்லை ஒரு பீசஸ், ஒரு இந்த பீசஸ் மாதிரி பண்ணுவா.
ராகம் தானே பண்ணு.
இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன் இந்த தனுஷ்ல I made one piece in Sangeena Chapu. தக்க தீமி தக்கிட்ட தக்கிட்ட தக்க தீமி தக்கிட்ட தா ர கி ந தொம் த அப்படி பண்ணியிருக்கேன். அதாவது அந்த பீசஸ்ல வரும்போது மியூசிக்கெலாம் அது வரும். அது மியூசிக்கில் நடுவில் கேப்லாம் ஃபில் பண்ணி அழகாக அது ஒரு பெரிய மியூசிக்காக கொண்டு போகலாம். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் டெமோ பர்பஸ், ஒரு நல்ல ஆர் ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வச்சு பாரு, அதுக்கெல்லாம் தான் it.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. எப்படி இந்த தாளங்கள் முப்பத்தைந்து தாளங்கள் எப்படி கட்டமைக்கப்படுகின்றன? Seven into five equal to thirty five.
Yes,
ஐந்து ஜாதிகளில் ஏழு தாளங்கள் எப்படி பொருந்துகிறது? இந்த இதுலேயே கூட பைனரி நம்பர்ஸ்லேயே நீங்கள் போன எபிசோடில் சொன்னீங்க.
கண்டிப்பா
அதுவே ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன், அப்புறம் one zero one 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 double zero one zero one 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 zero one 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 இப்படி தான் போகும்.
correct. S, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கேன், புரிஞ்சுட்டு இருக்கேன் நீங்க.
அதே அந்த பைனரி சிஸ்டத்தை வந்து இப்படியே அந்த தாளங்களுக்கு பொருத்தி அமைச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் என்று நினைக்க பார்க்கும்போது ரொம்ப it's amazing.
ரியலி அதாவது அது எப்படி வந்து அவளுக்கு எப்படி இப்போ மனுஷன் எல்லாருக்குமே வந்து இந்த இன்டலெக்சுவல்ங்கிறது இப்போ இப்போ நம்ம முத முதல்ல நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்ச மாதிரியே இப்போ இருக்க லைட்டெல்லாம் எப்படி பரிணாம வளர்ச்சி அதில் இருக்கோ அதே மாதிரி தான் தாளங்கள்லையும் பரிணாம மெதுவாக இருந்ததை தான் அப்போ உள்ள வித்வான்கள், அப்போ உள்ள அறிவு ஜீவிகள்லாம் வரலாம் அந்த சங்கீதத்தை அந்த தாளத்தை எப்படியெல்லாம் பண்ணலாம்னு யோசனை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் வந்திருக்கு எல்லாருக்குமே. இந்த மாதிரி வந்திருக்குன்னு எங்களுடைய அபிப்பிராயம், ஒரு தாழ்மையான அபிப்பிராயம் தான். பட் இப்படி தான் வந்தோடனே எங்களுக்கு வந்து அது ஒரு இதுவாக நான் படிச்சதில்லை எதுலையுமே வந்து இப்படி தான் வந்திருக்கும், தாளம் இவா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பா, இவா தான் இது பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஆத்தென்டிக்காக இருக்க மாதிரி எனக்கு
இல்ல, பல பெரிய ஞானிகளுடைய ஒரு கூட்டு முயற்சி தான் இப்படி பரிணாமமாக வந்திருக்கிறது.
ஞானிகளுடைய அந்த இதுதான் கூட்டு முயற்சி. அதுதான் நான் சொல்றேன். அந்த அறிவு அந்த இதை யூஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
இந்த தாள அறிவு தாள அறிவு
யாரோ யாரோ ஒருத்தருடைய கான்ட்ரிபியூஷன் இல்லை, பல ஆயிரக்கணக்கான பேருடைய இசை ஞானிகளுடைய கான்ட்ரிபியூஷனாக இந்த தாளங்கள் வந்திருக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா. அது அப்படி ஒன்றும் இல்லை சார். இப்போ இங்க இருக்கோம், ஈவன் வெளியே வெளி தேசத்துல உள்ள அவளுக்கும் ஒரு மியூசிக்னு ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
இப்போ கிரேக் கிரீக் எடுத்து அங்கே ஒரு மியூசிக் இருக்கும், ஸ்பானிஷ்னா அங்கே ஒரு மியூசிக் இருக்கும், அராப் எடுத்து அவளுக்கு ஒரு மியூசிக் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு மியூசிக் இருக்கு.
ம்
பட் அவ நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் அவளுடைய அந்த ஹெரிடேட்ல என்னெல்லாம் பழையசுல இருந்திருக்கோ அதெல்லாம் இம்ப்ரவைஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. நான் அப்படி சொல்ல வரேன். அதே மாதிரி நம்மளுடைய பேட்டர்ன் வந்து இந்த ராமாயணம் மகாபாரதம் அந்த காலத்திலேருந்து அப்படி வர்றதுனால ஸோ அங்கேருந்து வந்தது தான் எல்லாமே இருக்குங்கிற மாதிரி ஒரு.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சொன்ன அந்த முக்கியமான ஆறு தாளங்களை பற்றி அடுத்த வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோடும் நம்ம பார்க்கலாம். வணக்கம்.